அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் ஆவலாகவும் எதிர்பார்த்த பட்டதாரி ஆசிரியர் நியமனத் தேர்விற்கு, அதாவது நியமனத்திற்கு தடையாக இருந்த இரண்டு சதவீத அமைச்சு பணியாளர்களின் வழக்கானது தீர்ப்பு இன்று மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களால் வாசிக்கப்பட்டதுங்க. இது எல்லாருமே எதிர்பார்த்தது ஒரு மாதிரி இருந்தாலும் இங்கே வந்த தீர்ப்பு வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் சற்று அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இதுக்கு அமைச்சு பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒருதலை பட்சமான தீர்ப்பு மாதிரியே தெரியப்படுதுங்க. மற்ற தரப்பு வாதங்கள் முழுமையாக உள்வாங்கப்படவில்லை. இவங்களுக்கு ஆறு வாத காலத்திற்கு, அதாவது அமைச்சு பணியாளர்களுக்கு ஆறு வாத காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு வழங்க சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமல்லாது இந்த அமைச்சு பணியாளர்களுக்கு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தே அந்த பணியிடங்களும், அது மட்டுமல்லாது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் அந்த பதவி உயர்வாக வழங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த இது முரண்பாடு இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க, பிடி வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுமா, இன்னும் வேக்கன்சி அதிகமாகுமான்னு சொல்லிட்டு அதற்கான தீர்ப்புலேயே இங்கே நம்மளுக்கு இது சொல்லிருக்கிறாங்க. இதில் என்னென்னா ஐநூற்றி பதினேழு பணியிடங்கள் பக்கமாக ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட, ஏன்னா ரவுண்ட் ஃபிகராக வச்சிடலாங்க, ஒரு ஐநூறு பணியிடங்கள் வந்து இப்போ பிடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க அமைச்சு பணியாளர்களுக்கு. இப்போ ரெண்டு சதவீதமே இப்போ ஐநூறு வேக்கன்னா அப்போது நம்மளுக்கு ஐம்பது பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அப்போது நம்மளுக்கான எவ்வளோங்க வந்திருக்கு? வெறும் மூவாயிரம். இப்போ ரவுண்ட் பண்ணால் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதில் இப்போ ஆள் இருக்கிறது ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் தான் இருக்காங்க. மீதி போஸ்டிங்லாம் அவங்களுக்கு தாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஃபிகரை கொடுக்கும்போது ஐம்பது சதவீதத்தில் ப்ரொமோஷன் தாங்க, டீச்சிங் நாற்பத்தெட்டு சதவீதம், நான் டீச்சிங் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் டூ பர்சன்ட் இருந்துச்சு. மீதி ரிமைனிங் ஐம்பது பர்சன்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இருந்துச்சு. இதில் பார்க்கும்போது இங்கே மினிஸ்டர் சர்வீஸ்க்கு அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சதவீதம் ஐநூறு வேக்கண்ட் கொடுக்கும்போது அப்போ டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மீதி நாற்பத்தெட்டு இருக்கும். நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இது இருபத்தஞ்சாயிரம் வேக்கண்டில் இப்போ மூவாயிரம் வேக்கண்ட் தான், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வேக்கண்ட் வந்து அப்போ உண்மையாலுமே இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை. இதுக்கான முழு காரணம் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் முழுமையான அந்த தரவுகள் சரியான அடிப்படையில் உரிய காலத்திற்குள் வழங்காமல் தீர்ப்பு மாற்றப்பட்டதால் தான் இருக்குங்க. ஏன்னா இந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா இப்போ கண்டிப்பாக இந்த முரண்பாடு இருக்குது. சரி சரி அவங்களுக்கு ஆறு வாரத்தில் போட்டுறாங்க, அப்புறம் மீதி நம்மளுக்கு எப்போ போடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இங்கேயுமே ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அந்த டைம் பாண்டு கொடுத்துருந்தாலுமே இதில் நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தலாம், அல்லது மேல்முறையீடு செய்யலாம், அல்லது சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம், அல்லது அந்த உத்தரவை வந்து அமல்படுத்தலாம். அது அரசு கையில் தாங்க இருக்குது. அவங்க என்ன எதிர்பார்க்கணுன்னா, ஆனால் நம்மளுக்கு இதுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்தது ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவங்களுக்கு போஸ்டிங் கொடுன்னா கூட பரவாயில்லைங்க. இதில் நம்மளுக்கு இதுக்கு இதை முடிச்சுட்டு அடுத்த அந்த பின்னாடி நம்ம வேலைக்குமே, ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, ஒரு TRB லிஸ்ட்டு அனுப்பிச்சி விடும் போது நம்மளுக்கு எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த லிஸ்ட்டில் ஜூன் மாதத்தில் ஆரம்பிச்சதுங்க, ஃபஸ்ட்டில் வந்து முடிஞ்சது, சிவி முடிஞ்சிட்டு உங்களுக்கு எப்போ யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் கிட்டத்தட்ட அக்டோபரில் தான் இங்கே அவ்வளோ மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் சரி பண்ணி பார்க்கும்போது இப்போ இதுக்கான நேரம் எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அது இருந்தாலுமே இப்போ இவங்க ஆறு வாரம்னா இப்போ மே மாதம் போகும்போது நம்மளுக்கு மே மாதத்தில் வந்து அந்த ரெகுலர் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அந்த அது முடிச்சாட்டி தான் நம்மளுக்கு பணி வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து ஜூன் மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதுலேயுமே இன்னும் சில சில பிரச்சனைகள், அது அது வேண்டாங்க, அது அப்புறமா பேசிடலாம். இது இன்னும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இது முடிஞ்சாலுமே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஜூன் மாதத்தில் கொடுத்தாலும் எல்லாருமே சந்தோஷம்தான். அதற்கான முயற்சிகள் அரசு மேற்கொண்டு எல்லாருக்கும், ஏன்னா இதுவே காலம் கடந்த இதுதாங்க. ஏன்னா இந்த இவங்களோட வழி தரப்பு, ஏன்னா இவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் போஸ்டிங் போட கிடையாது. எல்லாருமே பத்து வருஷத்துக்கு மேலே, பன்னெண்டு வருஷத்துக்கு, பதிமூணு வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அதெல்லாம் அவர் கன்சிடர் பண்ணவே கிடையாது. நம்மளுக்கு அவங்களுக்கும் அது கொடுத்துட்டு பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கக்கூடியது. சீக்கிரம் இவங்களுக்கு முடிச்சுட்டு நம்மளை தொடர்ந்து நம்மளுக்கு போட்டால் நம்மளுக்கும் சந்தோஷம் தாங்க. சரி, கூடிய விரைவில் ஜூன் மாதத்துக்கு யாராச்சும் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். Thank you friends.